ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக கந்தர் அலங்காரம் பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இரண்டாயிரத்தி பதினாறு கந்த சஷ்டியின் சிறப்பு பதிவாக கந்தர் அலங்காரம் பாடல் எட்டு ஒளியில் விளைந்த என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் தெய்வீக இசைக்குரலை.
ஒளியில் விளைந்த உயர்ஞான பூதரத்து உச்சியின் மேல் அழியில் விளைந்ததோர் ஆனந்தத்தேனே அனாதியிலே வெளியில் விளைந்த வெறும்பாழை பெற்ற வெறுந்தனியே தெளிய விளம்பியவா முகமாருடை தேசிகனே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய கந்த புராணம் தொடர்ந்து கந்தர் அலங்காரம் பாடல் ஒளியில் விளைந்த என்ற பாடலின் விளக்க உரை மற்றும் பதிவுரை. அருட்பெருஞ்சோதியில் உண்டாகிய உயர்ந்த ஞானமாகிய மலையின் உச்சியிலே தனிப்பெருக்கருணையினால் உண்டாகிய ஒப்பற்ற சிவானந்த தேனை மிகவும் பழைய காலத்திலேயே கட்டு நீங்கிய வெட்ட வெளியில் உண்டாகிய ஒன்றுமில்லாத ஒற்றை தன்னிடத்தில் பெற்றுள்ள தனித்தனிமையாய் நிலையை அடியேன் தெளிவடைந்து உய்யுமாறு உபதேசித்து அருளிய ஆறுமுகக் கடவுளை உடைய திருமுருகப் பெருமானே என்ற அரிய கருத்தினை நமக்கு அளித்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்கி ஓங்குக என்று கூறிக்கொண்டு இந்த பாடலை ஆங்கில வரியில் உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். தட் ஒளியில் விளைந்த லிரிக்ஸ் இன் இங்கிலீஷ்.
ஒளியில் விளைந்த உயர்ஞான பூதரத்து உச்சியின் மேல் அழியில் விளைந்ததோர் ஆனந்தத்தேனே அனாதியிலே வெளியில் விளைந்த வெறும்பாழை பெற்ற வெறுந்தனியே தெளிய விளம்பியவா முகமாருடை தேசிகனே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.